வணக்கம். வேலை செய்யும் பொழுது விபாசனா தியானத்தை அதில் இணைத்து கொள்வது எப்படி என்ற விளக்கத்தை நாம் பார்ப்போம். முதலில் விபாசனா தியானத்தின் அடிப்படைகளை நான் உங்களுக்கு இங்கு விளக்குகிறேன். விபாசனா தியான தியானத்தில் மிக முக்கியமான கருவி என்னவென்றால் கவனித்தல். கவனித்தல், கவனித்தல், கவனித்தல். இதுதான் உங்களுடைய விஷயங்கள் எல்லாவற்றையும் வெறுமனே கவனித்து கொண்டே இருந்தால் இறுதியில் நாம் முழுமையான விடுதலையை நாம் அதிலிருந்து பெற்றுவிட முடியும். கவனம் எப்படி இருக்கணும்? சரியான கவனமாக இருக்கணும். அதன் மீது ஆர்வம் இருந்தால்தான் சரியான கவனத்தை நாம் கொண்டு வர முடியும். இந்த குறிப்பை குறித்து வைத்து கொள்ளுங்கள். இப்போ விபாசனா தியானத்தில் நிறைய பகுதி இருக்குன்னு நான் சொன்னேன். அதில் முக்கியமானது சுவாச தியானம். அதன் பிறகு மற்ற நேரங்களில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் அந்த தியானத்தை இணைத்து கொண்டு எல்லா நேரங்களிலும் தியானத்தன்மையோடு நாம் வாழ முடியும். அதற்கு உதாரணமாக நான் சில நிகழ்ச்சியெல்லாம் சொன்னேன். சுவாச தியானத்தில் எப்படி நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விபாசனா தியான விதிமுறைகள் எப்படி க கடைப்பிடிக்கணும்னு சொன்னேன். அதுக்கு அடுத்து நடக்கும் பொழுது, அதன் பிறகு தனியாக ஓய்வாக இருக்கும் பொழுது, இப்பொழுது வேலை செய்யும் பொழுது விபாசனா தியானத்தை எப்படி நாம் பயன்படுத்துவது. இப்போது சுவாச தியானத்தில் நாம் எப்படி என்ன பண்ணுறோம்? சுவாசத்தின் மீது கவனம் வைக்கிறோம். அதன் பிறகு மனம் எண்ணங்களை கொண்டு வ கொண்டு வரு வருகிறது, நினைவுகளை கொண்டு வருது. அந்த நினைவுகளை வெறுமனே கவனிக்கிறோம். அதன் பிறகு உடல் வலிகளை நமக்கு உணர்த்துகிறது. அந்த உடல் வலிகளை, உடல் அழுத்தங்களை, உடலில் ஏற்படும் வெப்பத்தை நாம் வெறுமனே கவனிக்கிறோம். இதையெல்லாம் எப்படி கவனிக்கணும்? சாட்சித்தன்மையோடு, அதன் மீது எந்தவித விருப்பமும் வெறுப்பும் கொள்ளாமல் கவனிக்க வேண்டும். இந்த தன்மை மிகவும் முக்கியம். இப்படியே நம்ம சுவாச தியானத்தில் இந்த மூன்று விதமான விஷயங்களை கவனிக்கிறோம். இதே போல் தியானம் செய்யாத நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு ஒரு வேலையில் ஈடுபடுவோம் இல்லைங்களா? நமக்கான வேலையாக இருக்கும் அது. அந்த வேலை வந்து நமக்கு தினமும் செஞ்சு தான் ஆக வேண்டிய நிலை இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பிழைப்புக்காக ஒரு வேலையை செய்வோம், அல்லது நம்ம சொந்தமாக ஒரு தொழில் செய்வோம், இல்லை வெளியே வெளியே அலையக்கூடிய ஒரு வேலையாக கூட அது இருக்கும். ஸோ அந்த வேலை செய்வதால் நம் உடல் எப்படி பாதிப்புக்கு ஆளாகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக, நம்மை நாம் சரி செய்து கொள்வதற்காக, அந்த பிற்காலத்தில் வலிகள் அழுத்தங்களால் பாதிக்கப்பட்டு ஒரு நோயால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காகத்தான் இந்த தியானத்தை அந்த வேலையில் நாம் புகுத்தி அந்த வேலையில் நாம் தியானத்தை செயல்படுத்துகிறோம் என்பதை புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கான ஒரு வேலையை செய்கிறோம் வச்சுக்கோங்களேன். அன்றாடம் செய்ய வேண்டிய ஒரு வேலை நமக்கு வருது அப்படின்னா அந்த வேலையை செய்யும் பொழுது நம்ம என்ன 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 கவனிக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சுவாசத்தை கவனிக்கணும். சுவாசம் எப்படி தடுமாறி ஓடுது, உடல் எப்படி அழுத்தங்களால் பாதிக்கப்படுது, உடல் கை கால் அசைவுகள் எப்படி இருக்குது, அதனால் உடலில் ஏற்படக்கூடிய வலி, உடலில் அந்த நேரத்தில் சேரக்கூடிய இறுக்கங்கள், இவைகளை நாம் கவனித்து கொண்டே அந்த வேலையில் நாம் ஈடுபட வேண்டும். சரிங்களா? திரும்ப நான் சொல்கிறேன், இந்த ஒரு வேலை நமக்கான ஒரு பிழைப்புக்கான ஒரு வேலையாக இருக்கலாம், அல்லது நாமளே சொந்தமாக செய்யக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கலாம். அந்த வேலையை செய்யும்பொழுது நம்முடைய கை கால் இயக்கங்களை கவனிக்க வேண்டும். உடலின் வலி, உடலின் அசைவு, உடலில் அதனால் ஏற்படும் இறுக்கங்கள், அதாவது டென்ஷன் சொல்லுவாங்க, இறுக்கங்கள், இவைகளை அழுத்தங்கள், இறுக்கங்கள், இவைகளை கவனித்து கொண்டே நாம் அந்த வேலையை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் சுவாச ஓட்டத்தையும் நாம் அப்பொழுது கவனிக்க வேண்டும். இயல்பான சுவாசம் இருக்காது, சுவாசம் தடுமாறும், சிறிய அளவில் நடக்கும். அதை நம்ம பார்ப்போம். இப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இதனால் நமக்கு வந்து இந்த வேலை செய்கிறதால உடலில் நமக்கு அழுத்தங்கள், வலிகள் சேருகிறதா என்பதை நாம் அங்கேயே இதை கண்டுபிடித்து விட முடியும். கண்டுபிடித்து விட்டால் நாம் அந்த வேலையை வேறு விதமாக செய்து பழகலாம். இப்படி செய்தால் உடல் வலிக்கிறது, உடலில் வலி சேருகிறது, மூச்சு தடுமாறுகிறது என்பதை தெரிந்து கொண்டு அந்த வேலையை வேறு விதமாக சுலபமாக செய்யும் வழியை நாம் கண்டுபிடித்து கொள்ளலாம். இதெல்லாம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, அந்த உடல் இயக்கம், உடலில் ஏற்படக்கூடிய வலிகள், மூச்சு, வேலை, இது எல்லாமே இது மேலே எந்த வித பற்றுதலும் இல்லாமல் சாட்சியாக வெறுமனே கவனித்தால்தான் இது சரியாக புரியும். இது புரிஞ்ச பிறகு அந்த வேலையை நாம் சுலபமாக செய்ய பழகலாம். வேறு விதமாக செஞ்சோம்னா உடம்புல ஸ்ட்ரெஸ்ஸு சேராது. இப்படியே நீங்கள் ஒரு வேலையை தொடர்ந்து ரொம்ப காலம் செஞ்சிட்டீங்க, பல ஆண்டுகள் செஞ்சீங்கன்னா உடம்புல அதுக்கான அழுத்தங்கள், இறுக்கங்கள் சேர்ந்து அவையெல்லாம் ஒரு வலி, ஒரு நோயாக மாறி நம்மை எந்த செயலும் செய்ய முடியாத அளவுக்கு இருந்து விடுவோம். சரிங்களா? ஸோ இதுக்கு போ இந்த நிலைக்கு நம்ம போகக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு வேலை செய்யும்போது நாம் உணர்வோடு கவனமாக அதிலிருந்து செய்தால் நாம் பாதிப்பிலிருந்து அப்போதே தப்பலாம். உடலில் ஸ்ட்ரெஸ்ஸு என்று சொல்லக்கூடிய இறுக்கங்கள் சேராமல் தப்பிக்கலாம். இறுக்கங்கள் சேர்ந்தால் அது ஒரு பிறகு பிற்காலத்தில் ஒரு நோயாக மாறும். சிலர் சொல்லுவாங்க, பாரு இந்த தொழில் நான் முப்பது வருஷமாக செஞ்சேன், இப்போ என்னை அது படுக்க வச்சிருச்சு, நான் இப்படி இப்போ கஷ்டப்படுறதுக்கு காரணமே அந்த நான் செய்த வேலை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நிலை பிற்காலத்தில் வராமல் இருக்கிறதுக்கு இப்போவே நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அந்த செயல் உங்களை எப்படி பாதிக்கிறது என்பதை நீங்கள் அந்த ஸ்பாட்லேயே அங்கேயே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் அந்த தியானத்தன்மையோட அந்த வேலையை அணுக வேண்டும் என்பது இங்கே முக்கியமான விஷயம். ஸோ தியான நிலையிலிருந்து ஒரு வேலையை செய்வது என்பது இதுதான். ஆனால் சாட்சியாக பார்க்க பார்ப்பது என்பது அங்கே மிக முக்கியமானது. அப்பொழுதுதான் உண்மைத்தன்மை வெளிப்பட்டு நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்ய முடியும். தொழில் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் இப்படி கவனமாக செய்யும்போது நாம் உடலில் இறுக்கங்கள் சேராமல் தப்பிக்கலாம். மூச்சு ஓட்டம் தடு தடுமாறி நடப்பதை தப்பித்து நன்றாக ஒரு ஆரோக்கியத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். உடலை உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம், சுவாச ஓட்டத்தையும் சரியாக வச்சுக்கலாம். அதன் பிறகு கஷ்டங்கள் இல்லாமல் வேலையை நாம் முடித்து நல்லபடியாக இருக்க முடியும். இதை நீங்கள் பயிற்சி மூலமாக தான் கற்றுக்க முடியும். மெல்ல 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 பயிற்சி மூலமாக கற்றுக்கங்க. இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.